அத்தை.
ஏண்டி போகும்போதே அத்தை நொத்தேன்ட்டு வர?
என்னத்த, உங்க அண்ணன் மகனுக்கு கல்யாணம் அப்படின்ட்டு புது சேலையெல்லாம் எடுத்துட்டு போய் ஜாக்கெட் தைக்க கொடுத்தீங்க, வாங்கிட்டீங்களா? எப்ப?
ஆமாடி பிரியா, ஜாக்கெட்லாம் தைக்க கொடுத்துருந்தேன். 4 நாள் சென்று தாரேன் இருக்கேன் டெய்லரு. அப்பதான் வாங்கணும். வாங்கிட்டு அப்புறம் என் அண்ணன் வந்து பட்டு சேலையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. எப்படி நான் கல்யாணத்துக்கு போகாம இருக்க முடியும்? அரை பவுன்ல மோதிரம் செய்ய சொல்லியிருக்கேன். அதையும் ஒரு நாளை நாள் தான் போய் வாங்கிட்டு வரணும்.
உங்களுக்கு செய்யணுமா?
எனக்குலடி மோதிரம். என் அண்ணன் பையனுக்கு கல்யாணம்ல, அவனுக்கு தான்.
அவனுக்கு நீங்க செய்யறீங்களா?
அவனா?
அத்தை சாரி அத்தை, நானும் மோதிரம் தங்கம்னதுமே ஒரு ஆர்வ கோளாறு. அவங்களுக்கா?
அப்படி கேளுடி, என்னதான் இருந்தாலும் வயசுல பெரியவனுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. ஆமாடி, அரை பவுன்னு செய்ய சொன்னேன்.
அரை பவுனா?
ஆமா, என்கிட்ட அவ்வளவுதானே காசு இருந்துச்சு, நான் எங்க போவேன்?
இல்ல இல்ல, நம்ம கோவிலுக்கு போனாலே உண்டியல்ல ஒரு ரூபா போடுறதுக்கே யோசிப்பீங்களே, அரை பவுன் செய்யறேன்னு இருக்கீங்களே, அதான்.
அதுதாண்டி கேளு, நான் சொல்ல விட்டி. நான் என் அண்ணன்ட்ட சொல்லிவிட்டேன், அண்ணே எனக்கு மாட்டலே இல்லண்ணே, நீ என்ன பண்ற?
ஆ சொல்லுங்க. அங்க தோடே இல்லனே.
இந்த தோட போட்டு போறேன், பெரிய கம்மல் போட்டு போவ நீ.
சரி சரி சரி.
அண்ணே எனக்கு மாட்டலே இல்லண்ணே, எனக்கு ஒரு 3/4 பவுன்ல மாட்டல் செஞ்சு கொடுத்துருனே, அப்படியே என் வீட்டுக்காருக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்துருனேன்னு சொல்லி நான் வச்சிருக்கேன்டி. இந்த அரை பவுனை கொடுத்துட்டு எவ்வளவு வசூல் பண்ணிருக்கேன் பாத்தியா? எனக்கு பட்டு சேலை, என் வீட்டுக்காருக்கு பட்டு வேட்டி சட்டை, அது இல்லாம என் பையனுக்கு பேண்ட் சட்டை, உனக்கு பட்டு புடவை, இதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. உனக்கு சேர்த்து தாண்டி ஜாக்கெட் தைக்க கொடுத்துருக்குற அத்தை.
இத என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நீ கேட்கவே இல்லைல்ல அளவு ஜாக்கெட்டு நானே.
அப்படின்னா நானும் ஒரு காப்பவுன்னு செஞ்சுப்புட்டு எனக்கு ஒரு 5 சவரன்ல சங்கிலி வாங்கி போட்டுக்குவேன்ல.
அடிப்பாவி, நான் பாதி வில்லினா நீ முழுசா வில்லியா இருப்ப போலயே. சரி அதெல்லாம் விடு. அப்படியேடி கல்யாணத்துக்கு என் கூட வாரையில நீ உடனே கிளம்பி வந்துரு. நான் ஒரு 10-15 நாள் ஆகும்படி பிரியா வர்றதுக்கு.
ஏன் அத்தை என்னை மட்டும் தனியா இங்க விட்டுட்டு நீங்க அங்க போய் என்ன பண்ண போறீங்க? எப்படியோ 10 பவுன் கறந்து.
உனக்கு இங்க வீட்டுல வேலையெல்லாம் இருக்கும்ல, அதுக்குதான் அங்க மறு வீடு எது வீடு அது இதுன்னு வாங்க. அதெல்லாம் இருந்துட்டு மறு வீட்டு பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் பிரியா, சரியா?
சரி சரி அத்தை, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். அடுத்த மாசம் எங்க அண்ணன் கல்யாணம் வருதுல்ல, நான் போகணும்ல.
ஆமா ஆமா, அப்புறம் எப்படி கல்யாணத்துக்கு போகாம இருக்கிறது? ஒரு 1000 ரூபாய் தாரே, மொய் எழுதிட்டு அப்படியே போயிட்டு உடனே மண்ணு மறுநாளே வந்துருங்க, சரியா?
ஆ?
என்னடி இழுக்கிற?
உங்க அண்ணன் 10 பைசாவுக்கு பெறாதவருக்கேவும் 15 நாள் நான் இருந்துட்டு வரேன்னு சொல்றீங்க. எங்க அண்ணன் எனக்கு அப்படியே நகையெல்லாம் செஞ்சு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் அது வீட்டுக்கு போக கூடாதாமே.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. எங்க அண்ணே 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையா? ஏண்டி என் அண்ணன் நான் பேரம்பேத்தி எடுத்து கூட எனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு, என் அண்ணன் 10 பைசா பிரயோஜனம் இல்லைன்ற.
செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடாது, செய்யறேன்னு சொன்னாங்க. ஆனா அது இன்னும் வந்த பாட்டை காணும்.
சரி, அது எப்படியா இருந்துட்டு போகுது. நான் மாமியா, நீ மருமக. நான்
நான் மருமக, நீ மாமியா.
அத்து, இவட்ட பேச முடியாது போலயே. சரி சரி, பரவாயில்ல, போயிட்டு ஒரு 3 நாள் மட்டும் இருந்துட்டு வந்துரு.
நீங்க போயிட்டு அரை மணி நேரத்துல கிளம்பி வந்துருங்க, நான் 3 நாள்ல வந்துருவேன். இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுனீங்க போலீஸ்ல சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சிருவேன்.
ஆத்தாடி, இவ செஞ்சாலும் செஞ்சிருவா போல. நீ என்னம்மா பண்ணு, நீ எப்பயா இருந்துட்டு வா, நான் போய் ஜாக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுறேன், போ.